Welcome to Ponmani Hotel YouTube channel. என்னதான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டி ரைஸ் கொடுத்தாலும் நம்ம கடையில் எல்லாரும் ஸ்டாண்டர்டாக வாங்கி சாப்பிட்றது தயிர் சாதம் தாங்க. சாதத்தை நல்லா பக்குவமாக வடித்து அதில் சரியான தாளிப்பு போட்டு கிளற அந்த தயிர் சாதத்தோட நல்லா காரசாரமாக மிளகா வத்தலை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த ஸ்பெஷல் தயிர் சாதத்தை சில நுணுக்கமான டிப்ஸ் வச்சு நம்ம மாஸ்டர் எப்படி செய்கிறாருன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் சாதம் வடிக்கிறதுக்கு ஒரு 1 கிலோ பச்சரிசியை 3லேருந்து 4 தண்ணியில் கழுவி ஒரு 1 மணி நேரம் வந்து ஊற வச்சு வச்சிடணும். இந்த பச்சரிசி நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு 4லேருந்து 5 லிட்டர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அரிசியை போட்டு அதை நல்லா கொதிக்க விடணுங்க. இந்த பச்சரிசி எவ்வளோக்கு எவ்வளோ குழைவா வருதோ நம்ம தயிர் சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் அதை நல்லா ஆற விட்டு தாங்க இந்த தயிர் சாதத்துக்கு கிளறி எடுக்கணும். இப்போ அந்த ஆறுன பச்சரிசி சாதத்தில் ஒரு 1.5 லிட்டர் கட்டி தயிர் ஊற்றிருக்காங்க. அது கூடவே கை நிறைய கொத்தமல்லி இலை, அது கூட கொஞ்சம் ஃப்ளேவருக்கு ஒரு 1 ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு 2 ஸ்பூன் பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடணுங்க. இப்போ இந்த சாதம் பார்த்தீங்கன்னா காலையில் வடித்த சாதத்தை மத்தியானம் தான் கிளறி வைக்கிறாங்க. ஏன்னா சூட்டோட சூட்டாக கிளறினீங்கன்னா இந்த தயிர் வந்து எவ்வளோ கட்டியாக இருந்தாலும் நமக்கு வந்து சாதம் ரொம்ப தண்ணியாக ஆகிடும், தயிரும் வந்து புளிச்சு போயிடும். தயிரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கிறத போட்டு கிளறக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக இருக்கிறத கிளறினீங்கன்னா தான் நம்ம கிளறி வச்சதுக்கப்புறம் தண்ணி விடாமல் இருக்கும். அந்த தயிருக்கு அந்த சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறாங்க. அடுத்து இந்த தயிர் சாதத்துக்கு மெயினான அந்த தாளிப்பை எப்படி பக்குவமாக செஞ்சு எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த தயிர் சாதத்தோட ஃப்ளேவரே இந்த தாளிப்பில் தாங்க இருக்குது. அதனால இந்த தாளிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு செய்யணும். அப்போதான் இதில் போடுற ஒவ்வொரு பொருளோட ஃப்ளேவருமே அந்த தயிர் சாதத்தில் நல்லா கலந்து வரும். அந்த தாளிப்பு செய்யறதுக்கு ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய், அப்புறம் 2 ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் அதை நல்லா பொரிய விடணுங்க. அந்த கடுகு மெதுவாக பொரிஞ்சு வர்றதாங்க தயிர் சாதத்தோட டேஸ்ட்டை வந்து வேற லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். அதனால நல்லா மெதுவாக பொரிய விடுங்க. ஒரு 7லேருந்து 8 காஞ்ச மிளகா, ஒரு 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு அதையும் அந்த லோ ஃப்ளேம்லேயே நல்லா வந்து பொரிய விடணுங்க. அப்பதான் அந்த மிளகாய்க்குள்ள இருக்க காரம் அந்த விதை எல்லாமே அந்த எண்ணெயில இறங்கி வரும். அந்த உளுத்தம்பருப்பும் நல்லா பொன்னிறமா முறுமுறுன்னு ஆகும். இப்போ இதுல கடைசியா ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த மொத்த தாளிப்பு ப்ராசஸையுமே லோ ஃப்ளேம்ல தாளிச்சு அதை தான் நம்ம கலந்து வச்சிருக்க தயிர் சாதத்தோட போட போறாங்க. இந்த லோ ஃப்ளேம்ல தாளிச்சு போடுற டேஸ்ட் வந்து ஹை ஃப்ளேம்ல தாளிக்கும் போது வராதுங்க. ஏன்னா இந்த ஹை ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க மிளகாய சீக்கிரமா வந்து கருப்பாக்கிடும். உள்ள இருக்கிற விதையும் காரமும் நமக்கு இறங்காது. உளுத்தம்பருப்பும் சீக்கிரமா தீஞ்சிடும். கடுகும் பார்த்தீங்கன்னா நல்லா வெடிச்சு வராது. இந்த தயிர் சாதத்தையே ஸ்பெஷல் ஆக்குறது பார்த்தீங்கன்னா இந்த தாளிப்பு தாங்க. அதனால இந்த தாளிப்பை மற்ற குழம்புக்கெல்லாம் தாளிக்கிற மாதிரி இல்லாம கொஞ்சம் பொறுமையா தாளிச்சு போட்டு கிளறுங்க. இது கூடவே கொஞ்சம் மாதுளம் பழமும் கொஞ்சம் திராட்சை பழமும் போட்டால் நம்ம summer special curd rice ready ஆயிடுங்க. அதையும் நான் சீக்கிரமா அப்லோட் பண்றேன். இப்போ நல்லா கிளறின இந்த தயிர் சாதம் பாருங்க, கொஞ்சம் கூட சாதம் எங்கேயுமே முழுசு முழுசா தெரியாம நல்லா குலைவா கிளறிட்டாங்க. இது மேல கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி விட்டா அவ்வளவுதாங்க, நம்ம கடையோட ஸ்பெஷல் தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
இதுக்கு சைட் டிஷ்ஷாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு எடுக்கிற காரசாரமான மிளகா வத்தலும் ஊறுகாவும் கொடுக்குறோங்க. இந்த காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்கும். இப்படி பக்குவமாக செஞ்ச தயிர் சாதத்தை ட்ரை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக பொன்மணி ஹோட்டலை விசிட் பண்ணுங்க. இந்த மாதிரி நம்ம கடையில் செய்கிற மற்ற வெரைட்டி ரைஸோட ப்ரிப்பரேஷனும் நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நம்ம ஹோட்டலில் செய்கிற எல்லா ப்ரிப்பரேஷன் வீடியோஸும் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.